வணக்கம் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஃப்ரண்ட் பீஸ். சரியா? ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணலான்னு பார்ப்போம் பார்ப்போம் ஆல்ரெடி பேக் பீஸ் எப்படி கட் பண்ணணுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு கிளியராக புரியும். சரியா? ஓகே. இப்போ என்னென்னா ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்மளுக்கு நேர் கட்டிங். சரியா? இப்போ இப்படி போட்டு கட் பண்ணோம்னா இது நேர் கட்டிங். இதுவே இப்படி கொஞ்சம் இப்படி கிராஸாக கொடுத்தோம் அப்படின்னா இது கிராஸ் கட்டிங். ஓகேவா? அப்படி கிளாத் வந்து இப்படி கிராஸாக இருக்கும், இப்படி இழுத்தா நீண்டு வரும். அதுதான் வந்து கிராஸ் பீஸு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி கிராஸாக எடுத்துருக்கோம்ல, இந்த பீஸ் வந்து நாலு பீஸ் இருக்குது. நாலுமே கரெக்டான அளவில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஓகே. இப்போ இது வந்து பேக் பீஸ் ஆல்ரெடி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்ல அந்த அளவுகள். இப்போ அதில் வந்து நீங்கள் எப்படி போட்டுக்கோங்க. ஓகே, இந்த இந்த கார்னர் வேண்டாம், இந்த கரை சைடு வேண்டாம், இந்த சைடு வச்சுக்கலாம் நம்ம. சரியா? இருங்க வரேன். ம் இப்படி வச்சிடலாம். ஓகேவா? இப்படி போட்டுடலாம். இப்போ இந்த கரை சைடே நான் வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த சைடு வச்சதுனால நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு வர மாதிரி இருக்குது. அதனால் இப்படி நாலு பீஸுமே ஒன்றா வச்சுட்டு இப்படி நான் வச்சுக்கிறேன். கிராஸாக அப்படி போட்டுக்கணும். ஓகேவா? இப்படி சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்குங்க. ஓகே. இப்போ இதில் என்ன எதுக்காக இப்போ இந்த பேக் பீஸை நம்ம இதுக்கு மேலே வச்சுருக்கோம் அப்படின்னா பேக் பீஸ்லேருந்து ஒரு சில அளவு நம்மளுக்கு தேவை. இப்போ அந்த அளவு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த அளவு இருக்குல்ல, இது நம்மளுக்கு தேவை. கரெக்டான அளவு என்னவோ அதை மார்க் பண்ணுங்கள். இங்கே என்ன அளவோ அதை மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு இன்னொரு லைன் போட்டுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா கொக்கி பட்டி வி பட்டி நம்ம தைக்கும் போது ஒரு கால் இன்ச் லெஸ் ஆகும்ல, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? அதே மாதிரி இந்த இடம் இருக்குல்ல, கழுத்தோட அளவு, இந்த இடத்துல வந்து நான் லைன் போட்டுக்கிறேன். ஓகேவா? ஒரு லைன் போட்டாச்சு. அடுத்து இந்த ஷோல்டர் அளவும் வேணும், இந்த ஆம்கோல் அளவும் வேணும், இந்த சைடு அளவும் வேணும். இதெல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கணும் பேக் பீஸை வச்சு. இப்போ ஷோல்டர் அளவு மார்க் பண்ணியாச்சா? அடுத்து வந்து சைடு அளவு, சைடு அளவும் மார்க் பண்ணிட்டோமா? இது வந்து கரெக்டான அளவான கிடையாது. நம்ம மறுபடியும் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத பார்த்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே. இப்போ வந்து ஆம்கோலோட சுற்றளவு எந்த அளவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அளந்துக்கலாம். சாரி, வரைஞ்சிக்கலாம்.
இப்போ இது மேலேயே ஒரு லைன் போட்டுக்கோங்க, இதை ஒட்டினாப்பில். இப்போ ரவுண்ட் வந்து வரைஞ்சாச்சா? இப்போ இந்த கிளாத் எடுத்துடலாம். இப்போ இதுக்கு மேலே இந்த கிளாத்து நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ பேக் பீஸோட அளவை வச்சு மார்க் பண்ணது இந்த அளவு, ஷோல்டர் அளவு, ஃப்ரண்ட்டு ஆம்கோல் அளவு, இதெல்லாம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ ஆம்கோல் அளவு இதே அளவா அப்படின்னா கிடையாது. நம்மளுக்கு இதில் ஆல்ட்ரு ஆல்ட்ரு பண்ணுற வேண்டியது இருக்குது. சரியா? இப்படி வந்து ஆம்கோல் வரைஞ்சிருந்தோம். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்குங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். சரியா? இப்போ இந்த இந்த அளவுலேருந்து இந்த அளவுக்குள்ளே நீங்கள் ஒரு கால் இன்ச் அளவுக்கு இப்படி வளைவு கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் கிளாத் வந்து சுருக்கம் வருதுல்ல, அது இந்த கால் இன்ச் வந்து கட் பண்ணாததுனால தான் ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ ஆம்கோல் அளவு முடிஞ்சிருச்சு. அடுத்து ஃப்ரண்ட்டு நெக்கோட இறக்கம். ஓகேவா? இப்போ இந்த இடம் வந்து ஒரு ஒரு கோடு அளவுக்கு இப்படி கிராஸாக கொடுத்துக்கிறேன். ரொம்ப இல்லை, ஒரு கோடு அளவுக்கு கிராஸ் கொடுத்துருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கோட இறக்கம் வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து ஃப்ரண்ட்டு நெக்கோட இறக்கம் வந்து நம்மளுக்கு ஆறு தான். சரிங்களா? மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட நம்மளுக்கு ஆறு ஆறரை அந்த அளவு தான் நம்மளுக்கு இருக்கும். அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பே இல்லை. ஓகேவா? வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல வைக்காது. ஒரு சில பேர் டீப் நெக் போடுவாங்க. முக்கால்வாசி வந்து கரெக்டான அளவு என்ன அப்படின்னா இதுதான் வரும். சரியா? ஓகே, நம்ம இந்த ப்ளவுஸுக்குமே நம்மளுக்கு ஆறு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? இப்போ இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடம் வந்து எவ்வளோ வந்ததுன்னா ஏழு வந்தது நம்மளுக்கு. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு, ரொம்ப வேண்டாம், ஒரு கால் இன்ச் அளவுக்கு உள்ளே வந்து நான் தள்ளி இப்படி ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்படி ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த இடம் கொஞ்சம் கிளாத் வந்து இப்படி க்ரா க்ளோஸாக வர மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் தள்ளி வரைஞ்சிக்கிறேன். இப்போ இதில் வந்து ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிக்கலாம். ரொம்ப டீப்பாக போகணுன்னா இந்த இடத்துல இப்படி வரைஞ்சிங்க அப்படின்னா ஒரு பா மாதிரி வந்து வரும். சரியா? நம்மளுக்கு அவ்வளோ இதெல்லாம் தேவையில்லை, நம்ம ரவுண்டே வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? இப்படி ரவுண்டே வரைஞ்சிக்கிறேன். இப்போ இதோட அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு நான் அளவு ப்ளவுஸை சாரி அளவு ப்ளவுஸில் அளந்து எடுத்திருக்கேன். அது எவ்வளோ வருது அப்படின்னு நம்ம மறுபடியும் இன்னொரு டைம் வந்து இப்படி செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? எட்டு வந்தது கரெக்டான அளவாக தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இப்போ எட்டு வந்து கரெக்டாக இருக்குமா?
ஏன் அப்படின்னா நம்ம தையல் போடும்போது என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் கீழே வந்து கிளாத் வந்துடும். தையல் போடும்போது ஒரு கால் இன்ச் வந்து இது மடங்கிடுமா? அப்போ எட்டு கரெக்டான அளவு நம்மளுக்கு வரக்கூடாது. சரியா? ஒரு கால் இன்ச் வந்து கம்மியாக தான் வரணும். அப்போ என்ன பண்ணலான்னா இன்னும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு மேலே ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப் வரைங்க. இதுதான் இதை சென்டர் பண்ணி நீங்கள் ஒரு ரவுண்ட் வந்து வரைங்க. இப்போ இந்த அளவு வந்து வரைஞ்சாச்சா? இப்போ இதில் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா தச்சு முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு கால் இன்ச் வந்து அதிகமாகும். ஏன் அப்படின்னா தையலுக்கு சேர்த்து நம்ம இது பண்ணியிருக்கனால இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கரெக்டாக இருக்கும். சரியா? ஓகே. இப்போ நம்மளுக்கு இந்த அளவு தெரியணும். சரியா? இந்த அளவு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு ஈஸியான வழி நான் என்னன்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டாட்டு டாட்டோட இறக்கத்தை கண்டுபிடிங்க. சரியா? டாட்டோட இறக்கம் வந்து ஷோல்டர்லேருந்து தான் நீங்கள் வந்து வைக்கணும், அளவு வந்து மார்க் பண்ணி வைக்கணும். நம்மளுக்கு இந்த இந்த அளவு இல்லைன்னா கூட இந்த அளவை வச்சு கூட நீங்கள் நீங்கள் கட் பண்ணலாம். ஓகே, நம்மளுக்கு இந்த ஃப்ரண்ட்டு டாட்டோட இறக்கம் வந்து ஓகே பதி பதினொன்னே கால் இருந்தது. பதினொன்னே கால் மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? இந்த அளவுக்கு இருந்தது. மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸ் ரொம்ப சுருக்கமாக இருக்குங்க, அதனால் இது கிராஸ் பீஸு, அதனால் ரொம்ப இப்படி இழுத்து பார்க்க வேண்டாம். சரியா? அப்படி இழுத்து பார்த்தோம்னா இன்னும் நீண்டு வரும். அதனால் இப்படி இழுத்து பார்க்காம கரெக்டான அளவு வச்சுட்டு நீங்கள் செக் பண்ணிங்க. எவ்வளோ? பதினொன்றரை வருது. இந்த இடம் பதினொன்றரை வருது. நான் இப்போ வந்து பதினொன்னே கால் வச்சுட்டேன். அப்போ இந்த அளவு வச்சா கரெக்டாக இருக்கும். சரியா? இது வந்து பதினொன்றரை ப்ளஸ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எதுக்காக அப்படின்னா தையலுக்காக. இங்கே பாருங்கள், இது வந்து பதினொன்றரை அளவு, இது வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து தையலுக்காக விடுறேன். இப்போ இதில் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த லைன் தேவையா அப்படின்னா தேவையில்லை, இருந்தாலுமே போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால தான். சரியா? இப்போ இந்த வந்து இந்த அளவுகள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த டாட்டோட அளவு எவ்வளோ? ரெண்டே முக்கால் ஒரு இன்ச்சு. ஓகேவா? இப்போ இந்த இடத்துலேருந்து வந்து நீங்கள் ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே. அதே மாதிரி சைட்லேயுமே ஒரு ஒன்றே கால் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ இந்த ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதிலேருந்து இந்த ஆம்கோலோட அகலம் எந்த அளவுக்கு நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ரெண்டே முக்கால் இருந்ததா நம்மளுக்கு ரெடி அளவு ரெண்டே முக்கால் இருந்தது. அப்போ இந்த அளவு தான் கரெக்டான அளவு. ப்ளஸ் ஒரு இன்ச் வந்து எதுக்காக இந்த ஒரு ஒரு இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா இந்த டாட்டோட அளவு. சரியா? டாட் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு பிடிச்சிருக்காங்க. அடுத்து இதிலேருந்து இந்த சைடு அளவு எவ்வளோ அப்படிங்கிறது அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ அப்படின்னா ஆறு. சரியா? இப்போ ஆறு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள், எங்கே வருது ஆறு? இங்கே வருது. அப்போ ஒன்றரை இன்ச் வச்சோம்னா எங்கே போகும்? இங்கே போகும். சரியா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அளவை விட இங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். சரியா? இங்கே ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். இங்கிட்டு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறேன் நான். இப்படி தான் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். சரியா? கரெக்டான அளவு தான் மார்க் பண்ணோமான்னு நம்ம இன்னொரு டைம் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ இதிலேருந்து ரெண்டே முக்கால் எடுத்தோம் அப்படின்னா தையலுக்கும் இங்கே ஒரு கால் இன்ச் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு எங்கே வரும்? இங்கிட்டு ஹாஃப் இன்ச்னால் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கோம்ல நம்ம. அப்போ இங்கேருந்து ரெண்டே முக்கால் எடுங்க. எல்லா ப்ளவுஸுமே இப்படி மாறுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில ப்ளவுஸில் தான் இப்படி மாற்றம் வரும். பாருங்க, இந்த அளவு தான் நம்மளுக்கு ரெடி அளவு. இந்த பெருசாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன்ல, கொலாப்ஸ் ஆக்கிக்காதீங்க, இது கிடையாது, இன்ட்டு போட்டிருக்கிறது கிடையாது. இந்த பெருசாக போட்டிருக்கேன் பாருங்க, இதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதிலேருந்து ஆறு இன்ச் வந்து எங்கே வருது? இங்கே வந்து ப்ளஸ் தையலுக்கும் கரெக்டாக இருக்கும். சரியா? ஆறு இன்ச் இங்கே வருது. இங்கேருந்து இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு தையலுக்கான அளவு. சரியா? முன்ன இருந்த அளவு இவ்வளோ தான் இருக்கும். இப்போ இருக்கிற அளவு ஒன்றே கால் கரெக்டாக இருக்கும். ஒன்றரை இன்ச் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுலேருந்து இங்கே இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. அதே மாதிரி இங்கேருந்து இந்த சைடில் இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து சைடுக்கு ஒரு அளவு மார்க் பண்ணியாச்சா? ஓகே. இப்போ இதுலேயே எவ்வளோ ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? நெக்கில் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி வருது, இந்த இடம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது, இங்கே பண்ணுற மாதிரி இருக்குது, இங்கே பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? எடுத்தோடனே இந்த ப்ளவுஸை வந்து போட்டு வரைஞ்சி செக் பண்ணாமல் கட் பண்ணக்கூடாது. சரியா? எவ்வளோ வந்து அதில் வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி வருது பார்த்திங்களா? ஓகே, இப்போ இந்த அளவு நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னா ஃப்ரண்ட்டோட கிளாத் வந்து குறைய ஆரம்பிச்சிரும், குக்கி போட முடியாது, சைடு ஜாயிண்ட்டு ஃப்ரண்ட்டில் வர மாதிரி ஆயிடும். அதனால தான் இந்த அளவுகள்லாம் மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. சரியா? ஓகே, இப்போ நம்ம வந்து கட் பண்ணிடலாம். எல்லாருக்குமே எல்லாமே தெரியணும், தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு இல்லை. எல்லாருக்குமே எதுவுமே தெரியலை அப்படின்னு யாருக்குமே எதுவுமே தெரியாமல் இருக்காது. அவங்களுக்கும் ஒரு சில இது தெரியும். சரியா? நம்ம கற்றுக்கலாமே ஒழிஞ்சு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிற சொல்ல முடியாது யாராலையுமே. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சது இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சது நம்மளுக்கு தெரியாது. அதனால் கற்றுக்கிட்டே இருக்கணும். சரியா? இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா எனக்கும் நிறைய தெரியாமல் இருக்கும். அது ஒரு சில பாத் ஒரு சில பேர்த்த பார்த்து தான் நானே கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் எல்லாருமே. இப்படி கட் பண்ணும்போது என்ன பண்ணிடக்கூடாது, நீங்கள் வந்து அளவுகளை மாற்றிடக்கூடாது. நாலு பீஸுமே ஒரே அளவாக இருக்கணும். இந்த இடம் கட் பண்ணும்போதும் இந்த அளவில் கட் பண்ணக்கூடாது, இந்த அளவில் கட் பண்ணணும். ஏன்னா கால் இன்ச் வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணிக்கிறேன். கட் பண் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணணும். இப்போ செக் பண்ணால் ஒன்றும் பண்ண வைக்காது. எட்டே கால் கரெக்டாக இருக்குது. இப்போ மாற்ற முடியாது, இருந்தாலும் ஒரு டைம் நம்ம மனசு ஆறுதலுக்காக செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த இடம் வந்து சென்டர் டாட் வந்து பிடிக்கிற இடம். சரியா? ஏன் இங்கே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணாமல் இப்படி கிராஸாக போயிருக்கு அப்படின்னா, இந்த இடம் டாட் பிடிக்கிறோம்ல, இந்த டாட் பிடிக்கும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இந்த இடம் வந்து கிளாத் குறையும். சரியா? குறையும் போது என்ன ஆகும், இந்த இந்த பீஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சா? இப்போ சைடில் இருக்கிற கிளாத்துமே ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. அப்போ இந்த அளவு வந்து சைடில் போனது கரெக்டாக ஆகிடும். இங்கேயும் சைடில் கிளாத் விட்டது கரெக்டாக ஆகிடும். இப்படி டாட் பிடிக்கும் போது குறைஞ்சிருதா, கரெக்டாக ஆகிடும். இல்லை அப்படின்னா இந்த அளவு விடலைன்னா இன்னும் கிராஸ் கிராஸாக வந்துடும். சில ப்ளவுஸ்லலாம் என்ன ஆகும்னா பேக் பேக் பீஸில் க இடுப்பு சுற்றளவை விட ஃப்ரண்ட் பீஸ் இடுப்பு சுற்றளவு குறைவாக இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான். சரிங்களா? இது வந்து கிராஸ் கட்டிங்கு. இதில் ஏதாவது டவுட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்டில் கேளுங்க. சரியா? அது என்ன என்ன மிஸ்டேக்கு அப்படின்னு நான் வந்து நான் வந்து சரி பண்ண பார்க்குறேன். சரியா? எனக்கு தெரிஞ்ச என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கிளியர் பண்ண பார்க்குறேன். ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இது பேக் பீஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? Okay, bye. Sorry, front piece வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. Okay, tata, bye.